முன்னிலை உரை வழங்குவதற்கு பழங்குடி மக்களின் பாதுகாவலர் திரு மா.ஏகாம்பரம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆ
கற்றுக்கொள்பவன் மாணவன், கற்றுக்கொள்பவன் மாணவன். தினந்தோறும் கற்றுக்கொண்டே இருப்பவர்தான் ஆசிரியர் பெருமக்கள். அத்தகைய ஆசிரியர்களை தேடி கண்டுபிடித்து ஊக்கமளிப்பது நம்முடைய தலையான கடமை என்பதை உணர்ந்துதான் நான் பெரிதும் மதிக்கின்ற, நேசிக்கின்ற, என்னுள் இருந்து என்னை எப்பொழுதும் வழி நடத்துகின்ற அண்ணன் ராஜா அவர்களும் மரியாதைக்குரிய சகோதரி ரேகா அவர்களும் இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கு யாரும் பாராட்டுறதுக்கு நேரம் இல்லை. தினந்தோறும் காலையில் எழுந்துக்கிறோமா, நம்ம பிள்ளைங்க கிளம்புதா, நம்ம கிளம்புறோமா, வேலைக்கு போகிறோமா, திரும்பவும் வீட்டுக்கு வரோமா, திரும்பவும் நம்மளுடைய வேலையை பார்க்குறோமா, இப்படியே காலம் ஓடிக்கினே இருக்குது. ஆனால் நம்ம கண்ணு எழுத்தாப்புலே எண்ணற்ற நபர்கள் நல்ல சிறந்த மனிதர்களாக, நல்ல சிறந்த பண்பாளர்களாக, நல்ல சிறந்த செயல்களை செய்யக்கூடியவர்களை பாராட்ட நாம் தவறுகிறோம். அப்படி தவறுகளெல்லாம் தேடி கண்டுபிடித்து பாராட்டுவர்தான் நம்முடைய Kalam Vidhaigalin Viruchagathin சமூக இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய ராஜாண்ணன் அவர்கள். அதை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருப்பவன். ஆசிரியர்கள் என்று சொன்னாலே நம் உடம்பெல்லாம் புல்லரிக்கும். கடவுளை விட பெரியவர் ஆசிரியர். யார் ஒருவர் குருவாக இருக்கிறாரோ அவர் வழியாகத்தான் மாணவர்கள் திகழ்வார்கள் என்பதுதான் நிதர்சனம். ஆசிரியர் பெருமக்கள் உயர்த்தி கொண்டே இருப்பார்கள். ஒரு மாணவன் ஒன்றாம் வகுப்பு படிக்கலாம், பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கலாம், கல்லூரி படிக்கலாம், ஐஏஎஸ் அதிகாரி ஆகலாம், உயரில் மிகப்பெரிய பதவி வேணாலும் போகலாம். ஆனால் ஆசிரியர் இருப்பவர் அங்கேதான் இருப்பார். அவனுடைய மாணவ செல்வங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. அப்படியாப்பட்ட ஆசிரியர்கள் எண்ணற்ற நபர்கள் இருக்கிறார்கள். வெறும் பணத்துக்காக மட்டும் பணி செய்பவர்கள் அல்ல ஆசிரியர்கள், வெறும் புகழுக்காக மட்டும் பணி செய்பவர்கள் அல்ல ஆசிரியர்கள். தன்னுடைய மனம் ஊர்ந்து நாலு பிள்ளைங்களுக்கு நாலு நல்லது கற்றுக் கொடுப்போம், நமக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுப்போம் என்பதை சொல்லிக் கொடுப்பவர் தான் ஆசிரியர். ஒரு முறை நான் போத்தீஸுக்கு துணி எடுக்க போகிறேன். என்னுடைய வகுப்பு ஆசிரியர், எனக்கு ஒன்பதாவது வரைக்குமே சரியாக தமிழ் எழுத படிக்க தெரியாது. ஆனால் ஒன்பதாவது வந்த பிறகுதான் என்னுடைய தமிழ் ஆசிரியர் அவர்கள் கற்றுக் கொடுத்து இன்னைக்கு தரவா தமிழ் எழுத பேச கற்றுக்கிறேன்னா அந்த ஆசிரியர் தான். போத்தீஸில் எவ்வளோ நபர்கள் இருந்தார்கள், எனக்கு யார் இருக்காங்கன்னா நான் கவலையே படலை. என்னுடைய ஆசிரியரை பார்த்த உடனே நானும் என்னுடைய துணைவியாரும் என் பிள்ளைங்கள்லாம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதுதான் அவர்கள் செய்த புண்ணியம்.
வேற எங்க கிடைக்கும்? எங்கேயாவது ஒரு மாணவரை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த தம்பி என்கிட்ட படிச்ச தம்பின்னு. எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். எங்கே எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும், அவன் ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் டிஜிபியாக இருந்தாலும், ஏன் முதலமைச்சராக இருந்தா கூட அவரை கற்றுக் கொடுத்த ஆசிரியரை பார்த்த உடனே ஒரு உணர்வு வரும்ல, அந்த உணர்வை பெறுகின்றவர்கள் தான் ஆசிரியர் பெருமக்கள். நீங்கள் எல்லாம் இந்த மண்ணில் பிறந்ததே மிகப்பெரிய பொக்கிஷம். ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எண்ணற்ற நிகழ்வுகள் இருக்கிறது. அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் இத்தருணத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்வதில் கடமைப்பட்டு இருக்கின்றோம். அடுத்ததா இன்னொருத்தவங்க சொல்லலாம், இவர்களும் ஆசிரியருக்கு நிகரானவர்கள் தான். அரசாங்கம் எத்தனை இடத்தில் போய் நல்ல உதவிகள் எல்லாம் செய்ய முடியும்? அரசாங்கம் எந்தெந்த பகுதி எத்தனை திட்டங்கள் எல்லாம் செய்ய முடியும் என்றால் கொஞ்சம் தான் செய்ய முடியும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ரோட்டு ஓரத்தில், சாலை ஓரங்களில் உணவில்லாத இருப்பவனுக்கு உணவு அளிப்பவர்கள், காயப்பட்டு கிடப்பவர்களை தூக்கி சென்று மருத்துவமனையில் சேர்ப்பவர்கள், பாதிப்புகள் ஏற்பட்டால் முதலாளாக களத்தில் நின்று காத்து மழை புயல் எல்லாத்தையும் கடந்து பணி செய்யக்கூடியவர்கள் சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட சமூக சிந்தனையாளர்கள் தான். அந்த சமூக சிந்தனையாளர்களையும் நாம் பாராட்டுவதில் தவறக்கூடாது என்பதில் கவனமாக இருந்திருக்கிறார் மரியாதைக்குரிய ராஜாண்ணன் அவர்கள். எத்தனை பாருங்க, ஒரு புயல் வரும், அரசு அதிகாரி முதல்ல போய் நிப்பான்னு நினைக்கிறீங்களா? ஐயோ அந்த புயல்ல நம்ம பாதிக்கப்பட்டுருவோமோ, நம்மளுடைய குடும்பம் நாளைக்கு அனாதை ஆயிடுமோ, அப்படியெல்லாம் அச்சப்படுவார்கள். ஆனால் சமூகத்தின் மீது தொண்டு செய்யக்கூடியவர்கள் தன் உயிரையும் பொறுப்பெடுத்தாமல் போய் நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றுவார்கள். இப்போ கூட கேரளாவில் பார்த்தோம்னா மிகப்பெரிய இயற்கை சீற்றம் உருவாச்சு. யாரா முத போய் நின்னான்னு பார்த்தோம்னா சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவன். மனிதாபிமானம் யாருக்கு இருக்கிறதோ அவன்தான் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவனாக இருப்பார். இரக்க உள்ளம் யாருக்கு இருக்கிறதோ அவன்தான் சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ளவனாக இருப்பார். எத்தனை பேருக்கு தெரியும், தினந்தோறுக்கும் நூற்றுக்கணக்கான சாலை ஓரங்களில் இருக்கின்ற நாய்களுக்கெல்லாம் உணவளிப்பவர் சரவணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். எத்தனை பேருக்கு தெரியும், சாலை எங்கெங்கயோ இருக்கிற பழங்குடி சமூகத்தை குழந்தைகளை கொண்டு வந்து இன்னைக்கு கல்வி ரீதியாக உயர்த்தி நல்ல ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு செல்கின்ற புருனோ சாவி சார் போன்ற நபர்கள் இருக்கின்றார்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றளவும் படிக்க முடியாத சிரமப்படுகின்ற குழந்தைகளை தேடி கண்டுபிடித்து அவர்களை கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அறிவு ரீதியாக வளர்த்தெடுப்பவர்கள் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் தான். இந்த உலகம் இந்தியா குறிப்பா இயங்கி இருக்குன்னா சாதி மதம் மொழி இனம் கடந்து இன்னைக்கு ஓடிக்கொண்டே இருக்குதுன்னா எல்லா நாடும் இந்தியாவை பார்த்து அச்சப்படுகிறாங்கன்னா என்னடா இது, எப்படி எப்படியோ நம்ம மூட்டி விடுறோம், அப்பயும் இந்தியாவில் இருக்கிறவங்க அடிச்சு மாஞ்சிக்க மாட்டாங்க, வெட்டி ஒருவருக்கு ஒருவர் சாவ மாட்டாங்க, என்னடா அப்படி ஒன்னா பெரிய இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குன்னா அதுதான் என் மண்ணு, அதுதான் நம்ம இந்திய தேசத்துடைய ஒரு வரலாறு.
இங்கு இருப்பவர்கள் இரக்கம் குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இங்க இருப்பவர்கள் பிறர் மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நீங்க ஒண்ணுமே செய்யாதீங்க. இங்க இருக்கிற அத்தனை பேரும் எத்தனை டூ வீலர் எடுத்துன்னு வந்தீங்களோ, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உங்களுடைய ஸ்டாண்டுக்கு இதுல டூ வீலர் ஸ்டாண்டு எடுக்காம கொஞ்ச தூரம் போய் பாருங்களா. அவன் பெரிய வில்லனா கூட இருப்பான், ரவுடியா கூட இருப்பான். ஆனா அண்ணா உங்களுடைய அந்த ஸ்டாண்டை கொஞ்சம் தூக்கி விட்டு போங்கண்ணா. அங்கதான் அவனுடைய மனிதாபிமானம் தெரிகிறது, அங்கதான் அவனுடைய இரக்க குணம் தெரிகிறது. எங்கேயாவது போய் நீங்க சாலையில திரும்பும் பொழுது அது தட்டி கீழே விழுந்து காயமடைந்து விடுவீர்களோ என்ற எண்ணம் உடையவர்கள். அதுதான் நம்ம இந்திய தேசத்துடைய மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறது. அது போன்ற ஆசிரியர் பெருமக்களையும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களையும் நாம் பாராட்டுவதில் ஒரு நாளும் தவறக்கூடாது என்பதை செய்கின்ற என் ஆருயிர் அண்ணன் ராஜா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியும் வாழ்த்தையும் கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி.